வணக்கம் மக்களே. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ரீசெண்ட் இன்டர்வியூல பேசியிருப்பாங்க. அவங்க பேசின முக்கியமான விஷயத்தோட சுருக்கத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் அவங்களை கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக அதிமுக பலமான கூட்டணியோட வராங்களே, அவங்களை எதிர்த்து நீங்க எப்படி போட்டி போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்க பதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கூட்டணியை பொறுத்து ஆட்சி அமையிறது அப்படிங்கறதெல்லாம் கிடையாது, கூட்டணிங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. திமுகவுக்கு முப்பது பர்சன்டேஜ், அது இல்லாம அப்ப இருந்த அவங்க கூட கூட்டணியா இருந்த காங்கிரஸுக்கு பத்து பர்சன்டேஜ், அப்போ இருந்த பாமகவுக்கு எட்டு பர்சன்டேஜ், அது மட்டும் இல்லாம விசிக அதர் கட்சிகள்லாம் சேர்த்தா ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது திமுகவுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கல, அப்ப வந்து தோத்துட்டாங்கல்ல. விஜயகாந்த் அவர்களோட கூட்டணி வச்சு ஜெயலலிதா அவர்கள் அப்ப வெற்றி பெற்றாங்க. அந்த இடத்துல கூட்டணி அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த இடத்துல இவங்களுக்கு எதிராக இருந்த எதிர்ப்பு தான், இவங்க மேல எதிர்ப்பு அதிருப்தி அப்படிங்கிறது இருந்துச்சு திமுக மேல. அந்த அதிருப்தி தான் அவங்கள வெற்றி அடைய செஞ்சது. அதே போல அதிருப்தி இப்போ திமுக மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இருக்கிற தலைவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஆளுமையான தலைவர்களும் கூட இல்ல. அந்த மாதிரி ஆளுமையான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுல தான் மக்கள், தமிழக மக்கள் சிறந்த விஷயத்தை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆளுமையான தலைவரா வந்து விஜய் அவர்கள் வருவாங்க, தவெக வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு உடனே வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் களத்துக்கே வரலையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. களத்துக்கெல்லாம் வந்தாச்சு, இன்னும் மக்கள் சந்திப்பு அப்படிங்கறத நடக்கல. அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அந்த கமிட்மெண்ட் முடிச்சுட்டு மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது தொடங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பது வருஷம் ஒரு கமிட்மெண்ட் முடிச்சுட்டு அடுத்து ஃபுல்லா அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்க விஷயத்துல அவங்க அரசியலுக்கு வரும்போது அதை கண்டினியூஸா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல இவ்வளவு நாள் வந்து கள சந்திப்பு அப்படிங்கிறது பதினோரு மணி நேரம் தான் விஜய் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இன்னும் பதினோரு மாசத்துல எப்படி வெற்றி அடைய முடியும், அந்த மாதிரியான திங்கிங்க்கு நீங்க எப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து இல்ல, விஜய் அவர்கள் இப்ப வந்து பண்ண போற பூத் கமிட்டி மீட்டிங் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க பாருங்க. ஃபர்தரா வந்து அரசியல் ஃபாலோ அப் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அரசியல் ஃபாலோ அப் எல்லா விஷயமும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இங்க இருக்க ஆட்சி வந்து வந்து மக்களுக்கு அதிருப்தி அப்படிங்கிறதும் இருக்குல்ல, அந்த அதிருப்தி அப்படிங்கிறது அதிர்வலையா மாறும். அந்த அதிர்வலையை கிரியேட் பண்றது விஜய் அவர்கள் பண்ணுவாங்க. இப்போ இங்க பத்து லட்சம் கோடி அளவுக்கு வந்து எக்கனாமி உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே சமயத்துல பத்து லட்சம் கோடி அளவுக்கு நமக்கு கடனும் வளர்ந்திருக்குல்ல. இப்ப கடன்ல தானே எல்லாமே இருக்கு, எல்லாருமே இஎம்ஐ கட்டிட்டு கடன் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான பர்ஃபெக்டான பிளான் ஒண்ணு அப்படிங்கிறது நாங்க வகுத்துட்டு இருக்கோம். அந்த பிளான் படி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது இது மிகப்பெரிய லெவல்ல வந்து அதிர்வலையா மாறும். அந்த அதிர்வலை வந்து எங்களுக்கு சாதகமா மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து தான் என்ன கேள்வி கேட்டுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தவெக வெர்சஸ் திமுக அப்படிங்கிறது உங்க கட்சி தொண்டர்களை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்களா, இல்ல ரியாலிட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுப்பாங்க. இந்த இடத்துல தவெக வெர்சஸ் திமுக அப்படிங்கிறது தான் ரியாலிட்டியாவும் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி எழுபத்தி ஏழுல என்ன பண்ணாங்களோ அந்த மாதிரியான ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வரதுக்கு முன்னாடி எழுபத்தி ஒண்ணுல வந்து நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது திமுகவுக்கு இருந்துச்சு. ஆனா எழுபத்தி ஏழுல வெறும் இருபத்தி நாலு பர்சன்டேஜ்க்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஆட்சி அந்த அதிருப்தி அப்படிங்கிற விஷயம் தான். அதே போலதான் இப்போ வந்து ஆளுங்கட்சி மேல மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப அதிமுகவை எடுத்து பாருங்க, அதிமுகவோட மக்களோட மனநிலை என்ன, அதிமுக மேல அதிமுக தொடர்ந்து கூட்டணி அவங்க வந்து என்டிஏ கூட வச்சிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி அப்படிங்கிறது மக்கள் வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது கடைசியா நடந்த எலெக்ஷன்ஸ்லயே தெரியும். மூணு எலெக்ஷன்ல அவங்களை நிராகரிச்சிருக்காங்க, திரும்பவும் அவங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஆப்வியஸா அவங்க மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது மாறும்ல. அந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் சேர்ந்துதான் இந்த மாதிரி தவெக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயலலிதா அவர்கள் நைன்டீன் நைன்டி நைன்ல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்சிருப்பாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இதுக்கு மேல நான் எப்பவுமே கூட்டணி வைக்க மாட்டேன் பாஜக கூடன்னு சொல்லியிருப்பாங்க. அதையே செஞ்சிருப்பாங்க அவங்க கடைசி வரைக்கும். திரும்பவும் அவங்க கூடயே போய் இவங்க எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி வைக்கிறது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவா தானே அமையும். சோ அந்த இடத்துல நாற்பது பர்சன்டேஜ்க்கு மேல இருந்த அதிமுக அப்படிங்கிறது வந்து இப்ப பதினெட்டு பர்சன்டேஜ் டு இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிற லெவலுக்கு தள்ளப்பட்டது காரணம் இந்த மாதிரியான தவறான முடிவுகள் தான். சோ அந்த விஷயத்துல வந்து அது எங்களுக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து அது உங்க யூகம் தானே, அது வந்து ரியாலிட்டி இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி இன்டர்வியூ கேட்டதுக்கு இல்ல நீங்க டிசம்பர் வரைக்கும் பொறுத்து இருந்து பாருங்க, டிசம்பர்ல உங்களுக்கு கள நிலவரம் அப்படிங்கிறது கிளியரா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா இன்டர்வியூ என்ன கேட்டிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா நீங்க இருந்தீங்களோ அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதிமுகவோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா நாங்க இருந்ததுல ஆச்சரியம் இல்லை, ஏன்னா எங்களோட வளர்ச்சி எங்களோட வெற்றி அது அப்படிங்கிறது வெற்றியா தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா எங்களோட வளர்ச்சியை பார்த்து அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வந்திருக்கலாம், அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக கூட நீங்க கூட்டணி வைக்கிறதுக்கான ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடந்ததா அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, இவங்களோட யூகத்துலதான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி கண்டிப்பா எதுவுமே நடக்கல, அந்த மாதிரி சூழ்நிலையில நாங்க இல்ல, இப்பவே கூட்டணி வைக்கிறோங்கிற அப்படின்ற சூழ்நிலையில இல்ல. அது மட்டும் இல்லாம நாங்க எங்களுக்கான களத்தை அமைச்சிட்டு தான் எங்களுக்கு களத்துல எவ்வளவு கூட்டணி தேவை அப்படிங்கிறது தெரிஞ்ச அப்புறம் தான் நாங்க கூட்டணியை பத்தியே திங்க் பண்ணோம். அந்த மாதிரி நிலையில நாங்க இல்ல. களத்துல போய் டிசம்பர்ல தான் இதை பத்தின முடிவுகள்லாம் எடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நாங்க முப்பது பர்சன்டேஜ் ஓட்டுல இருக்குன்னா இன்னும் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வேணும் அப்படிங்கறத அப்பதான் வந்து இந்த விஷயங்களை பத்தி பேசணும். அதுவும் மக்கள்கிட்ட மக்களோட கருத்தை கேட்டு மக்கள் யார் கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கூட தான் நாங்க கூட்டணி வைக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களை தான் மக்கள் சந்திப்புக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி முடிவு எடுப்போம். இது வரைக்கும் நாங்க கூட்டணியை பத்தி பேசவும் கிடையாது, எங்கேயுமே கூட்டணிக்கான எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி நீங்க கூட்டணியை பத்தி பேச கிடையாது, அதிமுகவை நீங்க எதிர்பார்க்க கிடையாதுன்னா அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சப்ப நீங்க ஏன் அதை எதிர்த்து பேசுனீங்க, எதிர்த்து அறிக்கை விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து பாஜக கூட அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு பாஜக எங்களோட கொள்கை எதிரி, பாஜக மேல இருந்து ஏதோ ஒரு வழியில தமிழ்நாட்டுக்குள்ள வரணும்னு பாக்குறாங்க, அது திமுக கூட இருந்து வந்துட்டு இருந்தாங்க, இப்ப நேரடியா அதிமுக கூட வராங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிச்சுதான் நாங்க சொன்னோம். அதே சமயத்துல இங்க மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பரப்பப்படும், நாங்க வந்து திரும்ப அந்த கூட்டணியில போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் பரப்பப்படும். அந்த விஷயத்த நாங்க பிரேக் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னோம். நாங்க வந்து பாஜக எங்களுக்கு கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, இந்த ரெண்டு கட்சிகளோட நாங்க எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் நாங்க ஃபாலோ பண்றோம். இங்க கட்டமைப்புகள் அப்படி உருவாக்கப்பட்டு எங்க மேல பிம்பம் அப்படிங்கிறது மாற்றப்படுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நாங்க இந்த விஷயத்தை இப்படி சொன்னோம். அந்த இடத்துல நாங்க சொன்னதுலயும் வந்து அவங்க கூட்டணி வைக்கிறது அவங்களோட உரிமை, அதை நாங்க எதுவுமே சொல்லவே கிடையாது. பாஜக இங்க உள்ள வந்ததுக்கான வழியா தான் இதை நாங்க பார்த்து அதை தான் நாங்க விமர்சிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே திமுகவுக்கு மாற்று அதிமுக வந்தான்னு மக்கள் போவாங்க, எப்படி உங்க பக்கம் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலை தான் நிகழ்வுச்சு. அந்த சூழ்நிலையில மக்கள் அந்த மாதிரி முடிவு எடுத்தாங்க. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை கிடையாது. மாற்று அப்படிங்கிறது மாற்று, அதாவது மத்திய அரசு ஒன்றிய அரசை எதிர்த்து சரியான லெவல்ல கொண்டு போற மாதிரியான ஆளுமை அப்படிங்கிறது இப்ப இங்க இருக்கும்போது அவங்கள தான் தேர்ந்தெடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப திமுக வந்து அதிமுகவை விமர்சிக்கிறதை விட்டு தவெகவை விமர்சிக்கிறதுக்கு தான் அதிகமான வேலை செய்யறாங்க. அது நீங்க இப்ப பாத்தீங்கன்னாவே தெரியும். தவெக தரப்புல எங்களை எங்க தலைவரை விமர்சிக்கிறது தான் அதிகப்படியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ இந்த மாதிரி மூணா நீங்க பேசும்போது நீங்க மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து மக்கள் நல கூட்டணியில விஜயகாந்த் அவர்கள் பண்ண தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ண கிடையாது. நாங்க அதை வரும்போதே சொல்லிட்டு தான் வந்திருக்கோம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அதனால வந்து எங்களை நோக்கி வருவாங்க நிறைய பேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி யாருமே வரலையே அப்படின்னு இன்டர்வியூ கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து இல்ல வருவாங்க, டிசம்பர்ல நீங்க பாருங்க, இப்ப ஆல்ரெடி வந்துட்டு இருக்காங்க, வந்துகிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. வந்துட்டு இருக்கிறதுக்கான லிஸ்ட் எதுவுமே இல்லைன்னா அது உடனே நாங்க எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப இங்க இருக்க அதிருப்தி அண்ட் then ஆளுமையான தலைவர் தேடல்ல வந்து மக்கள் எங்களை நோக்கி வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இங்க நடக்கிற அதிருப்தி என்ன, இவங்க பண்ற கட்டமைப்புகள் என்ன, இவங்க பண்ற நாடகங்கள் என்ன, நீட்டுக்காக இவங்க என்ன சொன்னாங்க, வந்தது நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாங்களே, ஏன் இவங்க மிகப்பெரிய போராட்டம் இந்த மாதிரியான ஜல்லிக்கட்டுக்கு எதிராக எடுத்த மாதிரியான போராட்டம் எடுக்கல, அதுக்கு வந்து இவங்க சட்டப்பூர்வமா போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, ஏன் இப்போ வந்து அதை சொல்றாங்க, அப்போ வந்து நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, இப்ப காங்கிரஸ் வெற்றி பெற்று தான் நாங்க ரத்து பண்ணிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் பண்றாங்க. இவங்க வந்து இப்போ வந்து மாநில சுயாட்சி அப்படிங்கிற விஷயத்துக்காக ரெசல்யூஷன் அப்படிங்கறது பாஸ் பண்றாங்க. ஏன் அதுக்கு ஸ்ட்ராங்கான விஷயங்கள் வந்து அவங்க பண்ண கிடையாது, முன்ன பண்ண கிடையாது. இதே போலதான் இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் அனுப்புறதுனால என்ன பிரயோஜனம், எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க தானே சொன்னாங்க. ஆனா இப்போ ஏன் அவங்க இதையே பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கட்டமைப்பு, அதாவது நாங்க தான் ஆளுமையான தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே அப்படி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வக்ஃப் திருத்த சட்டம் இருக்குல்ல, அந்த திருத்த சட்டத்துல வந்து அவங்க ஏன் அந்த அளவுக்கு இன்டெப்தா இறங்கி எந்த விஷயத்தும் பண்ணல? நாங்க சட்ட போராட்டம் எடுத்து அதுல ஒரு தற்காலிகமான வெற்றி அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுவும் மிகப்பெரிய லெவல்ல ஃபுல் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி நாங்க பண்ணும்போது அவங்க ஏன் அதுல அந்த அளவுக்கு இன்வால்மெண்டா பண்ணல? இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக மைனாரிட்டிஸை நாங்க பாதுகாக்கிறோம், அவங்களோட பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஓட்டுக்காக தான் சொல்றாங்க. அவங்கள பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம்ன்ற ஓட்டு தான் விஷயம், ஓட்டு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களோட பொருளாதாரத்துக்காகவோ எதுக்காகவும் எந்த ஒரு ஸ்டெப்ஸுமே எடுக்கல. அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றது எப்படி, எல்லாரையும் முன்னேற்றது எப்படி அப்படிங்கிற லெவல்ல நாங்க திங்க் பண்ணி அதுக்கான கட்டமைப்புகள் அப்படிங்கறத அமைச்சு நாங்க வந்துகிட்டு இருக்கோம். சோ அதனால எங்களுக்கான ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவல்ல கிடைக்கும். சுனாமி மாதிரி இது மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற அதிருப்தி அப்படிங்கிறது எங்களுக்கு எங்களுக்கு சாதகமா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க டிசம்பர்ல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி அப்படிங்கிறது மக்களோட முடிவுக்கு அப்புறம் தான் நாங்க அந்த கூட்டணி முடிவுக்கே போவோம். நாங்க ஃபர்ஸ்ட்ல வந்தப்போ உடனே வந்து என்டிகேவோட ஓட்டை தான் நாங்க பிரிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களோட முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட ஓட்டை தான் அதிகப்படியா பிரிப்போம். அந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் ஆப்வியஸா அவங்க எங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. எங்களோட குறிக்கோள் ஓட்டு எல்லா கட்சியிலும் பிரியும் அப்படி பிரிஞ்சு எங்களுக்கு வரும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தாலும் ஆனா திமுகவோட ஓட்டை தான் அதிகப்படியா நாங்க உடைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க திமுகவை தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க, ஏன் அந்த மாதிரி அதிமுகவை விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு வந்து எதிர்கட்சியை விமர்சிக்கிறதுல என்ன இருக்கு, எதிர்கட்சியை விமர்சிக்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியே கிடையாது, சரியான ஸ்ட்ராட்டஜியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல இப்ப எதிர்கட்சிக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் திமுகவுக்கு எதிராக பண்றேன் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல சில இடத்துல வந்து அவங்க கூட இருந்த அதிமுகவையே விமர்சிச்சிருப்பாங்க, ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சிருப்பாங்க, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச அந்த கட்சியே விமர்சிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக நம்ம பண்றது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த இடத்துல டைவர்ட் அப்படிங்கிறது பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லும் போது இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல வந்து எல்லாருமே வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க சாட்டையால அடிச்சு திசை திருப்பிட்டாங்க, அந்த போக்கஸ் அப்படிங்கிறத மாத்திட்டாங்க, காமெடியான விஷயமா மாத்திட்டாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப இடி ரைடு தௌசண்ட் குரோர்ஸ் நடந்துச்சுல, அந்த விஷயத்தை பத்தி நாங்க ஒரு அறிக்கை கொடுத்தா அந்த அறிக்கைக்கு வந்து ஏன் இந்த மாதிரி நீங்க போராட்டம் பண்றீங்க, நீங்களே இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்தா அந்த அறிக்கைக்கு எதிராக எங்க தலைவர் மேல வந்து தனி மனித தாக்குதல், ஒரு பெண்ணை வச்சு பேசி அந்த இடத்துல ஃபுல் டே நியூஸ் அப்படிங்கிறத மாத்தி விட்டாங்க. இந்த மாதிரி போக்கஸ் சேஞ்ச் பண்ற மாதிரியான அரசியல் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நாங்க ஏன் மாத்தி எதிர்கட்சியை விமர்சிக்கணும்? எங்களோட போக்கஸ் ஃபுல்லா வந்து ஆளுங்கட்சி பண்ற தவறுகள், அவங்க பண்ற ஊழல்கள், இந்த விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த விஷயத்திலே தான் தொடர்ந்து போகணுமே தவிர இந்த இடத்துல நம்ம போக்கஸ்ல டைவர்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க மார்ட்டின் அவர்களோட பணத்தை வந்து வீணடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மகன் சொல்லியிருக்காங்களே, அதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு இதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது. அதாவது நான் இந்த மாதிரி கட்சியில ஜாயின் பண்ணும்போது ஒரு டைம் சொன்னாங்க, இந்த மாதிரி பொதுக்குழுவில் நான் பேசுறதுக்கு ஒரு டைம் சொல்றாங்க. ஏன்னா அவங்க அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, அவங்க பிஜேபியில இருக்காங்க, அதனால அவங்க பேசுவாங்க. அவங்க பேசுறதுக்கு எதிர்கருத்து நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிற மார்ட்டின் அவர்கள் ஏதாவது கேள்வி கேட்டா கூட நான் ரெஸ்பாண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல இவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு தொழிலதிபர் அவங்க யாருக்கு வேணா பணம் கொடுக்கலாம், யாருக்கு வேணா பணம் கொடுக்கணுங்கிறது அவங்க விருப்பம். அந்த இடத்துல அதை கொஸ்டின் பண்றது யாருக்கும் யாரோட உரிமையும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இவ்வளவு தூரம் சொல்றீங்க பிஜேபியில அண்ணாமலை அவர்கள் நேர்மையா இருக்கிறாங்க, அப்படி செருப்பு போடாம நடக்கிறாங்க, அப்படி இப்படின்லாம் பில்டப் கொடுக்குறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க தமிழ்நாடு பிஜேபிக்கு மார்ட்டின் அவர்கள்ட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிருப்பாங்க. மார்ட்டின் அவர்கள்ட்ட நிஜமா பணம் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு இன்டர்வியூ கேட்டதுக்கு அப்போ கண்டிப்பா இருக்கு, நீங்க வேணா பிஜேபியோட பேலன்ஸ் ஷீட் எடுத்து காமிக்க சொல்லுங்க, அவங்க வாங்கின விஷயங்கள் தெரியும். மத்தியில மட்டும் கொடுக்கல, மாநிலத்திலும் கொடுக்கல, அவங்க யாருக்கு வேணா கொடுக்கலாம். ஒரு தொழிலதிபர் யாருக்கு பணம் கொடுக்கணுங்கிறத நாங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க சொல்ற கருத்துக்கு எதிர்கருத்து நான் வைக்கலாமே தவிர, ஜனநாயக முறைப்படி எதிர்கருத்து வைக்கலாமே தவிர, ஒருத்தர் வந்து யாருக்கு பணம் கொடுக்குறாங்க, யாரை முன்னேற்றுறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு அதுக்கு வந்து பதில் அளிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாம எனக்கு பிசினஸ் முக்கியம், பணம் முக்கியம் அப்படின்னு நினைச்சிருந்தா என்னோட மூணாயிரம் கோடி பிசினஸ் அப்படிங்கறத விட்டுட்டு நான் என்னோட அதுல வந்த லாபத்தை மட்டும் எடுத்துட்டு நான் வந்திருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நான் கல்யாணம் ஆகும்போது எனக்கு வந்து சப்போர்ட்டிவா அவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு நான் வட்டி அப்படிங்கிறதும் கட்டினேன், அந்த இடத்துல பிசினஸுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறதும் நான் பண்ணேன். இப்போ நான் தனியா வந்திருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அது எல்லாம் ஃபேமிலி பிசினஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா வந்திருக்கேன். இப்போ எதையும் இழக்கிறதுக்கு நான் ரெடி. எனக்கு அரசியல் வந்து அஞ்சு வயசுல என்னோட அம்மா வந்து தற்கொலை பண்ணிக்கிறத நேர்ல பார்த்த எனக்கு அப்ப இருந்து பதினஞ்சு வயசுல பாலிடிக்ஸ் அப்படிங்கறத படிச்சு வந்து என்னோட அரசியல் மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறது நேர்மையான அரசியல் இருக்கேன். இந்த இடத்துல எனக்கு எதிராக எதையும் இழக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆர்கனைசேஷனல் செட்டப் அப்படிங்கிறது திமுக அதிமுக இருக்கிற அளவுக்கு தவெக இல்லாத இருக்கிறத பத்தி கேள்வி கேட்டப்போ அப்படி யார் சொன்னாங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ரசிகர்கள் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? இதுக்கு முன்னாடி இந்த இருக்கிற ரசிகர்கள் எல்லாம் அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான், அவங்க எல்லாம் அரசியல் ஆல்ரெடி தெரிஞ்சவங்க. இந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடக்கிறத பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு தெரிய வரும். நீங்க ஒரு பிம்பத்தை வச்சிருக்கீங்க, அதாவது மிகப்பெரிய லெவல்ல செந்தில் பாலாஜி மாதிரியோ நேரு அவர்கள் மாதிரியோ பண பலம் வச்சிருக்கவங்க, பெரிய லெவல்ல பணம் வச்சிருக்கவங்க தான் அந்த இடத்துல வந்து அந்த கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. லெனின் அவர்கள் எடுத்து பாருங்க, அவங்களோட எக்ஸாம்பிள் பாலிடிக்ஸ் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து பாருங்க. யாரோட எடுத்து பாத்தீங்கன்னாலும் முன்னூறு வருஷ அரசியல் லெனின் அவர்கள் ஈஸியா உடைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எளிமையா இருக்கவங்களும் அரசியல்ல மிகப்பெரிய லெவல்ல வரலாம், அதுக்கான சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள், மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது இருந்தா மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்க நினைக்கிற மாதிரியான அரசியல் அப்படிங்கிறது வேற. இங்க வந்து திமுக கொள்கைக்கும் தவெக கொள்கைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லாமே அண்ணா அவர்களோட கொள்கை, அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு உருவாக்கின கொள்கை, அந்த கொள்கையை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல திமுக அதை ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல திமுக வந்து என்ன எடுத்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதி அரசியல் அப்படிங்கறத எடுத்து பார்ப்போமே. இப்ப அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள் அப்ப வந்து அந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் கூட தான் mk stalin அவர்கள் அந்த இடத்துல மாலை போட்டு போட்டோ எடுத்திருப்பாங்க. அதே பாருங்க, அடுத்தது தீரன் சின்னமலை அவர்களுக்கு வந்து அதே மாதிரி ஆப்போசிட்டா போட்டோ எடுத்திருப்பாங்க, ஈஸ்வரன் அவர்களை வச்சு போட்டோ எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல ஏன் திருமாவளவன் அவர்களை தீரன் சின்னமலை அவர்களுக்கு மாலை போடுறதுக்கு கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல ஜாதி கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து திமுக பண்றாங்க, ஜாதி அரசியல் தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அப்ப நீங்க வந்து கொண்டு வந்திருக்கிற எல்லாமே ஜாதியை நோக்கி இல்லையா, அந்த தலைவர்கள் உங்க கொள்கை தலைவர்கள் ஜாதியை நோக்கி இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டப்போ, நீங்க இந்த மாதிரி திமுகவோட ஜாதி அரசியலை பார்த்து பார்த்தே இந்த மாதிரி தான் தோணல் உங்களுக்கு இருக்கு, அந்த மாதிரி தோணல்ல தான் நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க, எங்களுக்கு அந்த வித்தியாசங்கள்லாம் கிடையாது, எங்களுக்கு தமிழ்நாட்டுக்காக தமிழ் மக்களுக்காக தன் உயிர் தவிர எல்லா விஷயங்களும் கொடுத்த அத்தனை தலைவர்களுக்கும் ஒரே மாதிரியான ரெஸ்பெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்துல தெளிவா நாங்க போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து இன்டர்வியூவர் வந்து விஜய் அவர்களுக்கு அந்த கொள்கை புரிதல் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. கொள்கை புரிதல் அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த விஷயத்த நான் உணர்ந்த அடுத்த நிமிஷம் தான் அவங்க ஜாயின் பண்ணேன், அந்த கொள்கை தெளிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த சேம் டைம் அரசியல் ஃபாலோ அப் அப்படிங்கிறது சிறந்த முறையில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இருநூறு கோடிக்கு மேல சம்பாதிக்கிற ஒருத்தர் அந்த தொழிலை விட்டுட்டு இங்க வந்து அரசியல் மக்களுக்காக மக்கள் பணிக்காக வரேன் அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள மிகப்பெரிய லெவல்ல வரவேற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிறவங்க வந்து அந்த தொழிலை விட்டுல விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தொழிலை எடுத்து பண்றவங்க எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் கொஸ்டினா வந்து நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் பென் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு வந்து இது வந்து உளவியலான ஒரு விஷயம். அதாவது எனக்கு எப்பயாவது ப்ரெஷர் இந்த மாதிரி கோவம் அப்படிங்கிறது இருந்தா இந்த பென் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி என்னோட ஆசிரியர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் அதை ஃபாலோ பண்றேன். என்னோட ப்ரெஷர் எப்பயாவது இருக்கு, நான் எப்பயாவது சிந்திக்கணும், எப்பயாவது எனக்கு கோவம் வருது அப்படிங்கிறப்ப அந்த பெண்ணை எடுத்து வச்சுக்குவேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வேற எந்த விஷயமும் கிடையாது. அந்த சேம் டைம் நான் சிந்திக்கணும் அப்படின்னா அந்த பென் கையில வச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயங்கள் தான் அவங்க பேசியிருப்பாங்க. நீங்க அவங்களோட பேச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.